மேற்கொண்டும் இந்த ச சந்தனம் சந்தனம் மற்றும் ராமச்சந்திரன் நபர்கள் ஊருக்குள் ஊருக்குள் அடங்காமலும் ஊர் புறம்போக்குகளை மற்றும் ஊர் செயல்பாடுகள் அனைத்து நல்ல செயல்களையும் நடைபெறாமல் தடை தடை போட்டு கொண்டுகிட்டே இருக்கிறார்கள். மேற்கொண்டு ப அருகில் உள்ள ஊர் ஊர்க்காரர்களிடம் பணம் கேட்டு கொலை மிரட்டல் விட்டு விடு விடுகிறார்கள். இவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்குமாறு அம்மா அவர்களிடம் வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
கழிவு.
எங்களுக்கு உதவும் நண்பர்களையும் பக்கத்தில் உள்ள அருகில் உள்ள ச அருகில் உள்ளவர்களையும் நம்ம எங்களுக்கு உதவியாக வருபவர்களையும் அநேக தவறுதலான செய்திகளை சொல்லி அவர்களிடம் பணம் கேட்டு மிரட்டி விடுவார்கள்.
அதுக்கான ஆதாரம்லாம் வச்சுருக்கீங்களா?
எல்லா ஆதாரமும் எங்கள்கிட்ட.
இப்போ என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இப்போ நாங்கள் கோரிக்கைகளுக்கு ஊருக்கு நல்லது செய்கிற அரசு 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 சம்மந்தமாக எந்த உதவிகள் வந்தாலும் அரசு ஒப்பந்தக்காரர்களிடம் அவர்களிடமே போய் பணம் கேட்டு மிரட்டுகிறார்கள்.
பூங்காடு.
நேரடியாக போய் பணம் கேட்டு மிரட்டுகிறார்கள்.
இது காவல்துறையில் புகார் அளிச்சிருக்கீங்களா?
ஏற்கனவே பல ரெண்டு மூணு தடவை அவர்களிடம் பணம் காவல்துறையிடம் புகார் தெரிவிக்கிறோம். புகார் மனுவும் திருக்கோணம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
திருக்கோணம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தது.
கோவில் திருவிழாவின் போது இது இந்த கோ கோவில் திருவிழா நடைபெற்றால் கொலை நடக்கும் என்று மிரட்டல் கொடுத்து கொ பெட்டிஷனுக்கு திருக்கோணம் காவல் செய்து ஏற்கனவே பீஸ் கம்யூனிட்டி போட்டு அதற்கு தீர்வும் கண்டு கோர்ட்டில் கேஸ் நிலுவையில் உள்ளது.
தடைகள்.
இப்போ அடிப்படை ஏதாவது கோரிக்கை ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
அடிப்படை கோரிக்கை இவர்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு இளைஞர்களையும் பொதுமக்களையும் துன்புறுத்தி அருகில் உள்ள எங்களுக்கு உதவ வருபவர்களையும் துன்புறுத்தி அவர்களிடம் பணம் கேட்டு மிரட்டுவதே இவர்கள் வாடிக்கையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பெட்டிஷனுக்கு மேலே பெட்டிஷனாக போட்டுக்கிட்டே இருக்கிறார்.
ஊர் கோவில் இடத்த ஆ கோவில் இடத்த ஆக்கிரமிக்கிறாங்க.
கோவில் நிலங்களை ஏற்கனவே கோவில் நிலங்களை புற புறம்போக்கு நிலங்களை இவர் தன் கட்டுப்பாட்டில் வைக்க வைத்துக்கொண்டு எல்லாரிடம் காசு கட்டி மிரட்டி விழா மிரட்டி இருக்கிறார்.
அதுதான் ஊருக்கு ஆளுன்னு சொல்கிறாங்க.
ஊருக்கு தலைவர் என்று சொல்லிக்கிறார். ஆனால் அவர் ஊருக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை. இன்னொருத்தர் காவல்துறை என்று பொய் பொய் செய்தியை பரப்பி அவர் காவல்துறையில் பணிபுரியவில்லை.
சந்தனம்
சந்தனம் என்பவர் கீரை விற்பவர். அவர் மக்களிடம் நான் காவல்துறையில் பணிபுரிகிறேன் என்று பொய் செய்தியும் சொல்லி சொல்லுகிறார்.
வியாபாரி.
சொல்லுங்கள் வேறு.